நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிக்கு சரியான ஆப்புங்க, சரியான போட்டிங்க, அந்த மாதிரி தான் இப்போ நடந்துன்னு இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி வயிற்றுல குழந்தையே இல்லை. என்னடா சொல்கிற, அஞ்சலி வயிற்றுல குழந்தை இல்லையா இல்லையா இல்லையா? ஆமாங்க, அஞ்சலி வயிற்றுல குழந்தை இல்லை. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பைரவி வந்து பலா பலா பலான்னு அடிக்கிறாங்க. ஏண்டி வயிற்றுல குழந்தையே இல்லாமல் இத்தனை நாள் எல்லாரும் ஏமாத்தினதுக்கா பித்தலாட்டக்காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடி மேலே அடி அடிக்கிறோமா. அவன் வந்து ஒரு பக்கம் ஐயோ அம்மா வலிக்குது, என்ன ஏன் அடிக்கிறீங்க, ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க, ஏன் என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அருள்றா ஒரு பக்கம் அழுறா. என்னதான் நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் பருப்பெல்லாம் அங்கே வேகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் ஒரு பக்கம் கூறி கூறி போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பக்கம் ஃபோன் பண்ணுறான். சொர்ணாக்கா சொர்ணாக்கா எப்படி நீ கொல்லாமல் கொண்டு இருக்கான்ல, இன்னைக்கு பாரு ஏறீங்க அவன் விழுது எடுதல் ஆயிரம் ரூபா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு அந்த இலக்கியா சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. என்னதான் கடவுளை வேணாலும் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், என்ன வருமோ அதுதாங்க வரும். எப்பவுமே நம்ம நல்லதை செஞ்சால் நல்லதே விளைக்கும், கெட்டதை செஞ்சால் கெட்டதே விளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீ எதனா விதி, உங்ககிட்ட காசு இருக்கா அப்போ மட்டும்தான் உனக்கு நல்லது, காசு இல்லையா அவ்வளோதான், உன்னை எந்த பைசா இல்லை ஒரு துச்சாவாக கூட மதிக்க மாட்டாங்க. நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சரி அதில் யாரும் யாரும் கவலை இல்லை, உங்கள்கிட்ட காசு இருக்கா அதுதாங்க மரியாதை. அப்படிப்பட்ட காலத்தில் இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இலக்கியா ஜெயிச்சு மேலே வந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்கம் சல்யூட் பண்ணும் போல இருக்கும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஜட்ஜம்மா வந்து ஏமா அஞ்சலி இந்த அளவுக்கு கேடு கெட்டவளாகுமா, நீ எப்படிமா இப்படியெல்லாம் இருக்க, உனக்கு எப்படிமா மனசாட்சி வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அஞ்சலி வந்து நீ எதுவுமே பேசாமல் ஒரு பக்கம் கூனி குருவி போய் சைலண்டாக நின்று இருக்கா. நான் பண்ணாதான் ரைட்டு, மற்றதெல்லாம் ரைட்டு இல்லை, தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நின்று இருக்கா. யார் சாமி இவ, யார் இந்த அளவுக்கு சுயநலம் முடிச்சவளாக இருக்காளே யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோணுது இல்லை. எனக்கும் அப்படி தாங்க கேட்க தோணுது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த டெஸ்ட் எடுக்கிறாங்களா அவங்க அந்த டாக்டர்கிட்டே அஞ்சலி பேரம் பேசுகிறா. டாக்டர் டாக்டர் உங்களுக்கு நான் சைடாங்கல்ல கொஞ்சம் பலத்தாக தள்ளிடுறேன், நீங்கள் எப்படியாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே என்னம்மா பேசுகிற, என்ன பேசுகிற, யார்கிட்ட வந்து என்ன வார்த்தை பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க. உடனே சரி சரின்னு சொல்லிட்டு சைலண்டாக ஒரு பக்கம் அமைதியாக இருக்கா. ஆனால் இப்போ தான் தெரிஞ்சு இவளோட சுயநலமெல்லாம் என்னடா இந்த அளவுக்கு சுயநலமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிய வருது. இந்த மாதிரி சுயநலம் பிடிச்சவங்கிட்ட என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்டாக அந்த டாக்டர் வந்து ஏதோ நல்லவங்களா இருந்ததுனால அங்கே வந்து உண்மையாக சொல்லிட்டாங்க. அதே பழைய டாக்டர் மாதிரி இருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க, சரி ஓகேம்மா அந்த டீலிங் எனக்கு ஓகே, இந்த அமௌண்ட்டை எனக்கு கொடுத்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கின்னு நம்ம இலக்கியாவுக்கு ஆப்பு வச்சு விட்டுருப்பாங்க. இலக்கியாவோட வாழ்க்கை நரகமாக போயின்னு இருக்கும். அப்படிப்பட்ட நரகத்தில் நம்ம இலக்கியாவை தள்ளி விட்டுருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படியோ நம்ம இலக்கியா தப்பிச்சிட்டாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வேண்டாத கடவுள் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை. ஒரு பக்கம் ஜானகியும் ரொம்பவே கடவுளை கும்பிட்டு இருந்தாங்க, எப்படியானா நம்ம வாழ்க்கை நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இப்போ நல்லது நடக்க போகுது. என்ன ட்விஸ்ட் அமைய போகுது, அஞ்சலி திடீர்னு யார்கிட்ட நான் காசை கொடுத்து ஒரே அடியாக ப்ரெக்னன்சி டெஸ்ட் ஓகேவா வாங்கிடுவாளா இல்லை வாங்க மாட்டாளா, இது இதெல்லாம் ஒரு ட்விஸ்ட்டாக அமையுமா அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட போயின்னு இருக்குது. அந்த கேள்விகள் மத்தியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் குறிப்பிட்டு சொல்ல முடியாத. பாப்போம் பொறுத்து இருந்து என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.